ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு சொல்லி நமக்குள்ளாரிய கேள்வி போய்கிட்டே இருக்குது. அந்த கேள்விக்கு என்ன காரணம்னா, இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் டெய்லியுமே நீங்கள் நான் சொல்லுவது போல் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அந்த கேள்வியே இருக்காது. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுதுங்க, அது வந்து நீங்கள் எந்த தவறும் செஞ்சிடலைங்க. உங்கள் முன்னோர்கள் அல்லது அதுக்கு முன்னைய தாத்தா பாட்டி செய்த அவங்களும் தெரியாமல் செய்த அந்த பாவ வினை அதுதாங்க நம்ம கர்மா. நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு காரணமும் அதுதான். இந்த ஒரே ஒரு பொருளை நீங்கள் டெய்லி காலையில் எழுந்த உடனே அது வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டு காலைல எழுந்த உடனே அதை வந்து நீங்கள் இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த பாவ வினைகள் முற்றிலும் விலகி புண்ணியம் பெருகும், உங்கள் வீட்லேயும் செல்வம் அதிகரிக்கும். அப்படி பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பச்சரிசி கால் கிலோ வாங்கி நல்லா அதை வந்து ரவை படத்துக்கு உடச்சி வச்சுக்கோங்க. டெய்லி காலைல எழுந்த உடனே எறும்பு புற்று இருக்குது இல்லைங்களா, அது வீட்டுக்கு வெளியில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல அப்படி போட்டு விட்ருங்க. தானாக வந்து அது எடுத்துக்கும். எடுக்கும் பொழுது அந்த முன்னோர்களோட அந்த நாம் செய் தெரியாமல் செய்ததோ முன்னோர்கள் செய்ததோ அந்த பாவ வினை முற்றிலும் நம்மளை விட்டு விலகிரும். இதே போல் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும்.